ஐந்து மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்க வாய்ப்பு இருக்கு. கடுமையான மழை பொழிவு, மிக கனமழை வரைக்கும் நம்ம எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். அதுல வந்து தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்பு இருந்தாலும் ஒரு ஐந்து மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுக்க போறோம். ஏன்னா மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக மோசமாக இருக்க போகிறது. ஒரு நவம்பர் மாதத்துல எப்படி ஒரு மழையை நம்ம எதிர்பார்ப்போமோ, ஒரு வடகிழக்கு பருவமழையில எப்படி ஒரு மழை எதிர்பார்ப்போமோ அது போல ஒரு நல்ல ஒரு தீவிரமான மழையானது இந்த ஐந்து மாவட்டத்துல ரொம்ப அதிகமா இருக்கும். மற்றபடி மற்ற மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அந்த குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் என்னென்ன மாவட்டங்கள், எங்கெல்லாம் நமக்கு மழை வரப்போறது கிடையாது, எங்கெல்லாம் நமக்கு தீவிரமான மழை வரும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் ஏற்கனவே கடந்த சில நாட்களாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இன்றைக்கும் நம்ம அறிவிப்புகள்ல கொடுக்க போகிறோம், எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தென் மாவட்டங்கள் அதிகமா பாதிக்கப்பட போகுது, வட தமிழ்நாடை விட தென் தமிழ்நாடு அதிகமா பாதிக்கப்பட போகுது. விவசாயிகள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஒரு தீவிரமான மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போறோம். ஒரு ஐந்து மாவட்டங்கள் மட்டும் மிக கடுமையான மழை பொழிவுகளாக இருக்கும். ஒரு பத்து மாவட்டத்துல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகவே நீங்க எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதோ ஒரு, ஒரு சில பேர் தான் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நூறு சதவீதம் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை பற்றின தேதிகள் உங்களுக்கு சீக்கிரத்துல உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ப்ரோன்னு சொல்றவங்க மறக்காம உங்க நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஒவ்வொரு நாளுமே நம்ம சேனல்ல வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழகத்தில் வருகிற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தேதி ஏதோ இன்னைக்கோ நேத்தோ நம்ம சொல்லலைங்க, பல நாட்களாக பல மாதங்களாக நம்ம இந்த அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். கடந்த ஜனவரி மாதத்துல கூட சொல்லியிருந்தோம், இந்த மார்ச் மாதத்துல கோடை காலம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தீவிரமான மழை பொழிவு உறுதியாக பதிவாகும்னு சொல்லி கடந்த மாதத்திலிருந்தே நம்ம வந்து சொல்லிக்கொண்டே வந்தோம். அதுக்கப்புறம் பிப்ரவரியில நம்ம வந்து அறிவிப்புகள்ல கொடுத்திருக்கிறோம், இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு மழை பொழிவு வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த ஒரு கோடை காலம் தொடங்கும் அப்படிங்கிற தகவல் தொடர்ந்து கொடுத்திருந்தோம். அதே போல இப்ப நம்ம தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட், எந்த தேதியில் இப்போ அந்த மழை வரப்போகிறது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் கனமழையானது தமிழ்நாட்டில் கடுமையாக தீவிரமடையும். கடும் கனமழை எச்சரிக்கை, அதாவது கன முதல் மிக கனமழை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. மார்ச் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று தேதிகளிலும் நல்ல ஒரு பலத்த மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், அதுக்கப்புறம் சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்செந்தூர், கோவில்பட்டி, ஏரல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல பகுதிகளில், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் எல்லா இடங்களுமே நம் மாவட்டம் முழுவதுமாகவே மிக கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. அதே போலதான் திருநெல்வேலியும். திருநெல்வேலி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த கயத்தாறு வடக்கு பகுதிகளில், அதுக்கப்புறம் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, தென்காசி போகிற வழிகளில், அதுக்கப்புறம் திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் இருக்கக்கூடிய நாங்குநேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராதாபுரம், எல்லா இடங்களிலுமேயே திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாகவே கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை. பிப்ரவரி இருபத்தி எட்டு முதல் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக தொடங்கிறோம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து விருதுநகரையும் விட்டு வைக்க போறது இல்லைங்க. விருதுநகர்ல சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகரினுடைய நகர பகுதிகள் எல்லா இடங்களுமே விருதுநகர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கும். மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. தென்காசி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் இந்த மழை தீவிரம் எப்பொழுது எதிர்பார்க்கலாம்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு. இன்னைக்கே மழை வரும்னு எதிர்பார்த்துடாதீங்க. இன்னைக்கெல்லாம் மழை கிடையாது, நாளைக்கும் மழை கிடையாது. உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து தான் உங்களுக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறதே தொடங்க போகுது. கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து பகுதியான மழையா இருக்கும். ஒரு சில இடத்துல மிதமானதுல இருந்து கனமழை கிடைச்சிருக்கும், ஒரு சில இடத்துல கனமழையாக பதிவாகியிருக்கும். ஆகவே கன்னியாகுமரியிலும் பரவலான நல்ல ஒரு கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் கனமழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். தேதிகள் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே சொல்றோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு. அது எதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றோம்னா, இந்த தேதிகள் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. ஏதோ இந்த மார்ச் ஒன்றாம் தேதி மட்டும் மழை இல்லைங்க, அதுக்கடுத்து ஏப்ரல் மே மாதங்களிலும் இது போல நமக்கு வெப்பசலன இடி மழை நிறைய காத்திருக்கு. கோடை மழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நமக்கு அதிகமா இருக்கும். எப்படி வெயில் வந்து இயல்புக்கும் அதிகமாக வெயில் இருக்கிறதோ அதே போல இயல்புக்கும் அதிகமான மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டிலும் இருக்கு. அதாவது இயல்புக்கும் அதிகமான மழை பொழிவுகளும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் தென் தமிழகத்தில் மிக கனமழை எச்சரிக்கை. இந்த மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மிதமானதுலேருந்து கனமழையானது மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்துக்கு நம்ம வரலாங்க. ஏன்னா டெல்டாவிலுமே நல்ல ஒரு கனமழை இருக்கு. தென் மாவட்டங்கள் மட்டும்தான் மழை நினைச்சுக்காதீங்க, டெல்டாவிலும் மழை இருக்கு. தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழைங்கிறது மேக்சிமம், அதாவது அதிகபட்சம் மிதமான மழைங்கிறது டெல்டாவில் எல்லா இடத்துலையும் பதிவாகிறோம். இந்த கனமழைன்னு சொல்றது வந்து எங்க இருக்குன்னா நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மட்டும் கனமழை எதிர்பாருங்க. மற்ற இடங்கள் முழுவதுமாக மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் மிதமான மழை கண்டிப்பா பதிவாகிறோம். அதனால அதுல எந்த மாற்றமும் இல்லை. கனமழை பெய்யக்கூடிய பகுதிகள்னா இந்த டெல்டாவில் நாலு மாவட்டங்கள். ஆகவே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. இந்த பகுதிகளில் மழை ரொம்பவே குறைவா இருக்கு. லேசான மழை அதிகபட்சம் வரலாங்க. இந்த சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி ஒரு லேசான மழை வரலாமே தவிர ஆஹ் ரொம்ப அதிக மழை பொழி, மிக கனமழை, கனமழை கூட கிடையாது. சென்னைக்கெல்லாம் வந்து வெயில் ரொம்ப கொளுத்தி எடுக்க போது. தொடர்ந்து மழை வர வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். சென்னை முதல் கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மார்ச் முதல் வாரத்தில் சில இடங்களில் லேசான மழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையாக பகுதியாக பதிவாகிட்டு கொஞ்ச நேரம் தான், ஒரு பத்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிடம் வரைக்கும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல வர தொடங்கும். மார்ச் ஒன்றாம் தேதியில நமக்கு மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல காணப்படும். மழை தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்கும் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு. அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவுங்கிறது எதிர்பார்க்கலாம். அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவுங்கிறது வட தமிழக கடலோர மாவட்டத்தில் காணப்படும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள். உள் மாவட்டத்துல வந்து இயல்பை விட கூடுதல் வெப்பநிலை பதிவாக போகுது. இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கும். தென் மாவட்டத்தில் ஒரு பக்கம் மழை பதிவாகிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் உள் மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடையும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை இயல்புக்கும் இரண்டு டிகிரி செல்சியஸ் ஆனது கூடுதலாக பதிவாகும். ஒரு பக்கம் வெயிலுடைய தா ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம், இன்னொரு பக்கம் மழை பொழிவு, இரண்டுமே தமிழ்நாட்டில் ஒரே நேரங்களில் பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களையும் பார்த்துடலாங்க. ஏன்னா அங்க வந்து நீலகிரி, கோயம்புத்தூர்ல பெரிதளவுல மழை கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலயும் மழை சொல்றாங்க, நீங்க ரொம்ப எதிர்பார்த்துடாதீங்க. ஏன்னா கணவாய் பகுதியிலேருந்து கோயம்புத்தூர்ல இருந்துலாம் கேட்பீங்க. கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் பெரிதளவு கனமழை கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை மட்டுமே தொடரும். கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரியில் மிதமான மழை மட்டும்தாங்க இருக்கும். பெரிதளவுல மழை எதிர்பார்த்துடாதீங்க. ஆனா தேனியில வந்து மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் இருக்கும். தேனி, தென்காசி மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை எச்சரிக்கை உறுதியாகி இருக்கிறது. அதனால தமிழ்நாடு முழுவதுமாகவே மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.